அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்திருக்க லொக்கேஷன் கோயம்புத்தூர் அவினாஷி ரோடுங்க. கோயம்புத்தூர் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து ஒரு 700 to 800 metre டிஸ்டன்ஸில் தாங்க அமைஞ்சிருக்கு. நம்ம வந்திருக்க எக்ஸாக்டான லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நவ இண்டியாங்க. நம்ம இன்றைக்கி ரீசேலுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்க ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டியானது இந்துஸ்தான் காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸுக்கு நியரில் தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் ப்ளஸ் ரெசிடென்ஷியல் ரெண்டுத்துக்குமே ஆகுங்க. காலேஜுக்கு நியர்பை இருக்கிறதுனால ஹாஸ்டல், அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஆகுங்க. இந்த லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல், அப்பார்ட்மெண்ட் வந்து நீடு அதிகமாக இருக்குங்க. இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு கால் பண்ணுங்கள். மார்க்கெட் ரேட்டில் பெஸ்ட்டு ப்ரைஸில் நம்ம சேல் பண்ணி தரோங்க. லேண்டுடைய டீட்டெயில்ஸ் என்னென்னு இப்போ நம்ம பார்க்கலாங்க. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். லேண்டோட டீட்டெயில்ஸ் வந்து கிழக்கு தெற்கு கார்னர் பிளாட்டுங்க. இந்த பிளாட்டுக்கு டிடிசிபி அப்ரூவ்டு இருக்குங்க. ரோடோட சைஸ் பார்த்தீங்கன்னா 30 மற்றும் 23 அடி ரோடுங்க. மொத்தமாக ஒரு 7.25 சென்ட்டு இருக்குங்க. ரெண்டு ஜாயிண்ட் சைட்டுங்க இது. இந்த ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட் பாக்ஸில் ப்ரைஸுன்னு டைப் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின கூடுதல் தகவல் மற்றும் இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.